நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு Dendrophthoe falcata புல்லுருவி செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதோட வடமொழி பேர் பாந்தான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறது அந்த புல்லுருவியோட செடி. வேப்ப மரத்தில் இந்த செடி இது வந்து ஒரு ஒட்டுண்ணி செடியாகும். அது ஒரு பேரசைட். ஒவ்வொரு மரங்களில் பற்றி வளரக்கூடியது. இது வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், கருவேல மரம், மாமரம், இதை மாதிரி மரங்களில் நிறைய மரங்களில் பார்க்கலாம். இது இந்த செடி மட்டும் தனியாக தெரியும். வேப்ப மரத்தில் வேப்ப இலைகள் தனியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து அந்த அதோட கிளைகளை பற்றி இந்த செடி தனியாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருக்கும். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த இலையோட கார்னர் வந்து ஷார்ப்பாக இருக்காது, நீள்வட்டமாக இருக்கும். அது இது பார்க்குறது அதோட பழங்கள் பார்க்குறீங்க, மஞ்சள் கலர் பழங்கள் இருக்கும். இந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த பழங்கள் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அதோட விதைகள் வந்து பசை இருக்க மாதிரி இருக்கும். வாயிலெல்லாம் ஒட்டும், அப்படியே கம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து சிறு குருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை விரும்பி சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை மரங்கள்லேயே விட்டுருங்க. அந்த மரங்களில் வந்து அந்த அந்த விதையில் பசை போன்ற அமைப்பு இருக்கிறனால அந்த மரங்களில் ஒட்டிக்கிறோம். அதை எங்கே ஒட்டிக்கிறதோ அந்த இடத்துலையே வந்து இந்த செடிகள் தழைச்சி வளர ஆரம்பிச்சிரும். இந்த புல்லுருவி செடியில் ஒவ்வொரு மரத்திலோட எந்த மரத்தில் வேப்ப மரத்தில் இருந்தால் அந்த வேப்ப மரத்தோட குணங்கள் இதில் அதிகமாக இருக்குது இந்த புல்லுருவியில். மாமரத்தில் இருந்தால் மாமரத்தோட குணங்கள் அதிகமாக இருக்குது இந்த புல்லுருவியில். அதேமாரி ஆலமரம், அரச மரம், அப்படி ஒவ்வொரு மரங்களில் என்னென்ன குணங்கள் இருக்கோ அந்த குணங்கள்லாம் இந்த புல்லுருவியில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பழங்கள் பாருங்கள். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா அது அந்த விதை பார்த்தீங்கன்னா அப்படியே கம் மாதிரி ஒட்டுது, கையில் ஒட்டும் அப்படியே. இந்த பழங்கள் சாப்பிடலாம். பழம் நல்ல சத்தானது. அது மட்டும் இல்லாமல் இந்த Dendrophthoe falcata, இந்த புல்லுருவி ஒட்டுண்ணின்னு சொல்லுவாங்க அதோட பேர். இந்த ஒட்டுண்ணி செடியோட இந்த செடியோட கிளைகளை பூஜை செஞ்சு தாயத்தா செஞ்சு நிறைய பேர் போடுறாங்க. இது ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு மரத்தில் உள்ள ஒட்டுண்ணிகளிலையும் ஒவ்வொரு தனி பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்புகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் செஞ்சு தாயத்தை செஞ்சு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புல்லுருவி செடியில் ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
நண்பர்களே, புல்லுருவி Dendrophthoe falcata, இந்த புல்லுருவி செடி மாமரத்தில் காய்ச்சிருக்க மாமரத்தில் விளைஞ்சி வர்ற புல்லுருவி செடியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு 10-15 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட அரச மர விதைகள், ஆலமர விதைகள், அத்தி மர விதைகள் இது எல்லாத்தையும் சேர்த்து சம அளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி தினம் குடிச்சிட்டு வர்றதுனால ஆண் பெண் இருபாலருக்கு உள்ள மலட்டுத்தன்மை சரியாகும். ஆண்களுக்கு விந்து உற்பத்தி அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகும். பெண்களுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்புகள் அதிகமாகும். நண்பர்களே, பனை மரத்தில் விளைஞ்சி வர்ற புல்லுருவி செடியோட சாறு எடுத்து காது வலி, காது கேளாமை போன்றவற்றிற்கு தினசரி ஒரு சொட்டு 2 சொட்டு காதில் விட்டுட்டு வர்றதுனால காது வலிகள் சரியாகும், காது வீக்கம் சரியாகும், காது கேளாமை சரியாகும். நண்பர்களே, இந்த புல்லுருவி செடியானது எந்த மரத்தில் காய்ச்சிருந்தாலும் எந்த மரத்தில் விளைஞ்சி வந்தாலும் அதோட பொதுவான குணங்கள் என்னன்னா, இது வந்து ஒரு முத்தோச சமணியாகும். அது மட்டும் இல்லாமல் பேதி, வயிற்றாலை, சீதபேதி, இரத்த பேதி அதுகெல்லாம் நிறுத்தக்கூடியது. இந்த இலையோட சாறு எடுத்து அதோட மோரோ பாலோ கலந்து குடிச்சிட்டு வரனால பேதி சரியாகும், இரத்த பேதி சரியாகும், சீதபேதி சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடியது இது. இதோட இலைச்சாறை எலுமிச்சம் சாறு கலந்து உடம்புல எங்கே காயம்பட்டாலும் அந்த காயங்களில் போட்டு வரனால அந்த காயங்கள் சீக்கிரம் சீக்கிரம் ஆறும். அது மட்டும் இல்லாமல் காது வலி உள்ள சமயத்தில் இந்த இலைகளோட சாறு எடுத்து ஓரிரு சொட்டு காதில் விட்டுட்டு வரனால காது வலி சரியாகும். நெல்லி மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த புல்லுருவி செடி வளரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அரிதானதாக இருக்கும். அந்த நெல்லி மரத்தில் உள்ள புல்லுருவியை அதை ஒரு 10-15 இலையை எடுத்து டெய்லி காய்ச்சி கஷாயமாக்கி குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. அது அதிகமாக கிடைக்கும் போது அதை பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு அரை கரண்டி சாப்பிட்டுட்டு வரனாலையும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, பொதுவாக எந்த புல்லுருவியாக இருந்தாலும் அந்த புல்லுருவியோட இலைகளை தினசரி ஒரு 5லிருந்து 10 இலைகளை கஷாயமாக்கி குடிச்சிட்டு வரனாலையோ இல்லை பொடி பண்ணி ஒரு அரை கரண்டி வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரனாலையோ மூலத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது.